ஸ்ரீமத்வதூலவரதார்ய குரோஸ்தனூஜம் ஸ்ரீவாசசூரிபதபங்கஜராஜஹம்சம் ஸ்ரீமன்னதார்த்திஹரதேசிக பௌத்திரரத்னம் ராமானுஜம் குருவரம் சரணம் பிரபத்யே. அப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ததிராணி திருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனத்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரவிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசனமபரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜிகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார்களற் கமழம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தான் கீழ்மையன் சேரும் வழி இருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்து நின்றேத்துவர் பல்லாண்டே.
முன்னை வினையகலம் ஓங்கிற் கூடிய மதம் பொன்னங்கமலப் போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கு அணியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கு என்னு கடவுடையேன் யான். பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாமண்ணி வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாமண்ணி வாழ நஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். போன வாரத்தோட எம்பெருமானார் பரமபதித்த காட்சியை சொல்லி எம்பெருமானார் சில நியமனங்களை பட்டருக்கு சொல்லி தன்னுடைய சகோதரனாகிய கோவிந்தன், பின்னால் அவர் எம்பார்னு ஆயிட்டார், அந்த எம்பாரனிடம் பட்டரை ஒப்புவித்து இனிமேல் பட்டர் சிறந்த முறையில் நம்முடைய தரிசனத்தை நிர்வ நிர்வகிப்பார் என்பதை கூறி தன்னுடைய பொறுப்புகளை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுத்தாருங்கிற அழகாக பார்த்தோம். ராமா உடையவராகிய ராமானுஜருக்கு பல சிறப்புகள் உண்டு. ஒரு நிமிஷம் அதை கொஞ்சம் மீள் பார்வை பார்த்து விட்டு பட்டருடைய பிரபாவத்தை பார்ப்போம். நாதமுனிகள் தொடங்கி நம்முடைய குரு பரம்பரை நாதமுனிகளிலிருந்து தொடங்குகிறது. ஏற்கனவே பார்த்தோம், நாதமுனிகள் ஆறாவது முதலே சேவிக்க போன இடத்துல ஆழ்வாருடைய பாசுரங்களை எல்லாம் பெறுவதற்கு முயற்சி பண்ணி நாதமுனிகள் மூலமாக நமக்கு பிரபந்தங்கள் கிடைக்கிறது. அப்பொழுது நாதமுனிகள் நம்மாழ்வார் காட்சி கொடுத்து பிரபந்தங்களை சொன்ன பொழுது கேட்கிறார், சுவாமி, உங்களுடைய திருமேனியை நான் விக்கிரகமாக வைத்து பூஜிக்க விரும்புகிறேன், என உங்களுடைய திருமேனியை நான் செய்யலாம் என்று நினைக்கிறேன்னு சொன்ன உடனே தாமிரபரணி நீரை எடுத்து நீர் அதை உஷ்ணப்படுத்தினால் என்னுடைய திருமேனி கிடைக்கும் என்று சொல்கிறார். அதே மாதிரி அடுத்த நாள் ஸ்நானம் செய்துவிட்டு தாமிரபரணி நீரை எடுத்து கொதிக்க வைத்து அது அடங்கும் போது அதில் ஒரு விக்கிரகம் வருகிறது.
அதை பார்த்த உடனே இவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்மாழ்வாரிடம் போய் மறுபடியும் விண்ணப்பிக்கிறார். சுவாமி, இது உங்களுடைய திருமேனி மாதிரி இல்லையே, இது வேறு விதமாக இருக்கிறதே என்று விஞ்ஞாபிக்கும் போது அப்பொழுது நம்மாழ்வார் திருவாக்களை சொல்கிறார். இந்த திருமேனி தான் இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆதிசேஷனுடைய அவதாரமாக இவர் வரப்போகிறார், இவரால் தான் வைஷ்ணவம் தலை தோங்கும் என்று சொல்கிறார். உடையவருக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. அவருடைய பெருமைகளை ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலேயே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஆதிசேஷனுடைய அவதாரம். சில சிறப்புகளை மாத்திரம் அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டின அளவில் அதை ஆராய்ந்து பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம். பகவான் அவதாரம் பண்ணார். பகவானுடைய அவதாரங்கள் கூட எப்படி இருந்தது என்றால், எல்லா அவதாரங்களும் அவர் சொல்லிட்டு தான் அவதாரம் பண்ணார். ராமாவதாரமா, நான் ராமனாக பிறக்கப் போகிறேன், நீங்கள்லாம் இந்தந்த நிலையிலே போய் எனக்கு சகாயம் பண்ணணும்னார். கிருஷ்ணாவதாரமும் அதே மாதிரி தான். நரசிம்ம அவதாரம் கேட்கவே வேண்டாம், அவருக்கே தெரியாது. ராமானு ராமா இவர் தான் ராமானுஜராக பின்னால் பிறக்கப் போகிறார், இவரால் வைஷ்ணவ தரிசனம் சிறப்படையும் என்று சொல்கிறார்கள். இப்போ நாம் ஏற்கனவே பார்த்தது மாதிரி உடையவருக்கு பல சிறப்புகள் உண்டு. பகவான் அவதாரம் பண்ணும்போது அவருடைய கூடவே சென்றால் குடையாம், நின்றா இருந்தால் சிம்மாசனமாம், நடந்தால் திருவடியாம்னு சொல்லி ஆதிசேஷனுக்கு ஒரு பாசுரம் உண்டு. ஆதிசேஷன் பெருமாளை பிரியாமல் இருப்பார். எல்லா அவதாரங்கள்லையும் பெருமாளோடு அவர் கீழே இறங்கி வந்தார். அந்த ஆதிசேஷனே ஒரு அவதாரமாக இறங்கி வந்தது, தனியாக இறங்கி வந்தது இதில் தான், ராமானுஜருடைய வைபவத்தில் தான். இன்னொரு சிறப்பு, பகவானுக்கு கூட இல்லாத சிறப்பு எம்பெருமானாருக்கு உண்டு. பெருமாள் கூட அவர் அவதாரம் பண்ணும்போது எப்போ அவதாரம் பண்ண போகிறாருங்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால் தான். ஆனால் எம்பெருமானார் அவதாரம் பண்ணுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவருடைய அவதாரமானது நியமிக்கப்பட்டது. இது ஒரு சிறப்பு. பெருமாளுக்கு எப்படி பல நாமங்கள் உண்டோ, சகஸ்ர சீருஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத், ஆயிரக்கணக்கான நாமங்கள் உண்டு. பெருமாளுக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் உண்டுன்னா ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. அவருடைய திருநாமம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணத்தோடு அந்த திருநாமம் ஏற்பட்டது.
அதனால தான் பெரியாழ்வார் சொல்லும்போது சொல்லுவார், பெருமா பெருமாளுடைய திருநாமத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு வைங்கோ, அப்படியாவது பெருமாளை கூப்பிட்டது மாதிரி பெருமாளுடைய திருநாமங்களை அனுபவிக்கலாம் பார். நம்பி விம்பி என்று நாட்டு மானிடர்களால் பெயரிட்டால் நம்பியும் பிம்பியும் நாலு நாளில் நாரிப்போமேம்பர். கண்ட கண்ட பேரெல்லாம் குழந்தைகளுக்கு வைக்காதீங்க, பெருமாளுடைய பெயரை சொல்லி வைத்தால் நமக்கு அவருடைய குழந்தைகளை கூப்பிடும்போது நம்ம பெருமாளை கூப்பிட்டது மாதிரி பெருமாளுடைய பெயரை சொன்ன ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அது பின்னால் அஜாமிலன்கிற கதையில் வரும் பின்னால். எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படி பெருமாளுக்கு எத்தனை திருநாமங்கள் உண்டோ அதே அளவு திருநாமங்கள் ராமானுஜருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் உண்டு. அதில் ஒரு ஒரு திருநாமம் பெருமாளாயே வைக்கப்பட்டது. உடையவருங்கிற திருநாமம் பெருமாள் கொடுத்தது. அதனால தான் நம்ம எம்பெருமானார்னோ மற்றதை சொல்கிறத விட உடையவர்னு சொல்கிறத ரொம்ப விரும்பி சொல்லுவோம் வைஷ்ணவர்களெல்லாம். ஏன்னா அது பெருமாளால் ராமானுஜர் கொடுக்கப்பட்டது. இன்று முதல் எனக்கு சொந்தமான இந்த பூ உலகம் எல்லாத்தையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், நீ இதை சவரட்சணம் பண்ணி இந்த குழந்தை இந்த நம்முடைய மக்களை திருத்தி வழிபண்ணு அப்படின்னு சொன்னதுனால அவர் எல்லா வகையான சம்பத்துக்களையும் உடையவரானதுனால அவருக்கு பேர் உடையவர்னு பேர். அதனால் நம்ம சொல்லும்போது பெரும்பாலும் உடையவருங்கிறத நம்ம ரொம்ப அனுபவித்து சொல்லுவோம். எம்பெருமானாருங்கிறது அவர் ஒவ்வொரு காரியம் பாஷ்யக்காரர், திருப்பாவைஜீயர், இப்படி பல பெயர்கள். ராமானுஜர் நூற்றாந்தாதியில் அவருடைய பெருமையை ரொம்ப அழகாக அமுதனார் அனுபவிப்பார். அப்படி வாழ்ந்தவர் மனித உடம்போட அவர் பெருமாளுடைய அவதாரம்ங்கிறத காட்டிக்கவே இல்லை, ஆதிசேஷனுடைய அவதாரம்ங்கிறத காட்டிக்கவே இல்லை. எப்படி ராமபிரான் பூமியில் வந்தப்ப தான் ஒரு பரம்பொருள்ங்கிறது எப்படி காட்டிக்காம தன்னுடைய சர்வசக்தியையும் அடக்கி கொண்டு சாதாரண மனுஷனாக நாம் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்து எப்படி அதை ஒரு வழிகாட்டியாக ஒரு உதாரண புருஷனாக சொல்லும்போது கற்பார் ராமபிரானையன்றி கற்பரோம்பர், அப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி எம்பெருமானார் பூமியில் சாதாரண மனுஷ ஸ்வரூபத்தில் வந்து மனுஷனுக்கு உண்டான எளிமையை கடைப்பிடித்து சாதாரணமான ஆட்களும் கடை தேறுவதற்கு வழி பண்ணவர் அவர். அதான் எம்பெருமானாருடைய சிறப்பு. இன்னொரு சிறப்பும் உண்டு. மனுஷ ஆயுச சொல்லும்போது நூறு பிராயம் சொல்வார். சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரியை ஆயுஷேந்திரியை பிரதிதிஷ்டதி. ஒரு மனிதன் பூரணமாக வாழணும்னா நூறு வயது காலம்தான் பூரணமான வாழ்க்கை. ஆனால் எம்பெருமானார் இந்த பூ உலகத்தில் நூற்றி இருபது பிராயம் வாழ்ந்தார். நூற்றி இருபது பிராயம் வாழ்ந்தாலும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார்.
அது உண்மையிலேயே அவதார புருஷர்களால் தான் முடியும். நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் இமயம் முதல் குமரி வரை எல்லா இடத்துக்கும் திக்விஜயம் பண்ணி இந்த வைஷ்ணவத்தை பரப்பினார். பூஜை நியமங்களை ஏற்படுத்தினார். இன்றைய தினம் நாம் பிரபந்தங்களை அனுபவிக்கிறோம்னா அதுக்கு நாதமுனிகள் முதல் காரணம்னா அடுத்த காரணம் எம்பெருமானார் தான். அவர்தான் எல்லா கோவில்கள்லையும் வைஷ்ணவர்களுடைய குடிசைகளிலும் இந்த பிரபந்தம் ஒழிக்க வேண்டும் என்று நியமித்தார். பல பாஷ்யங்களை சொன்னார், பல சந்தேகங்களை தீர்த்தார். எல்லாருக்கும் பெருமாளை எல்லாருக்கும் சமப்படுத்தினார். பெருமாளை சாமானியன் கூட அனுபவிப்பதற்கும் இந்த பிரபந்த அழகியான தமிழ் பிரபந்தங்களை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணி எல்லாரும் அந்த பிரபந்தத்தினுடைய சாரை அனுபவிக்கிறதுக்கு காரணகர்த்தானார். எல்லா ஜாதி வித்தியாசம் இல்லாமல் ஒரு வைசியரை தன்னுடைய குருவாகவும் அதே வைசிய குலத்தை சேர்ந்தவரை தன்னுடைய சிஷ்யனாக ஆக்கிட்டார். அவ்வளவு சிறப்புகள் உள்ளவர் ராமானுஜர். ஒரு நியமனம் பண்ணிட்டு பட்டரை நியமனம் பண்ணிட்டு போயிட்டார். எம்பாரை பட்டருக்கு துணையாக இருந்து தன்னுடைய தம்பியாகிய கோவிந்தனுக்கு பின்னால் எம்பார்னு பெயர். அந்த எம்பாரை நீங்கள் துணை இருந்து பட்டருக்கு வேண்டிய இதெல்லாம் வழி நடத்தி இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை தரிசனத்தை நடத்தி செல்லணும்னு நியமிக்கிறார். அதோடு அவர் பரமபதிக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறார். மேல்நாட்டிலே ஒரு வேதாந்தி ஒருவன் இருக்கிறான். அந்த வேதாந்தி சகல சாஸ்திரங்களையும் கற்றவராக இருக்கிறார். அவரை திருத்தி நம்முடைய சம்பிரதாயத்தை கொண்டு வர வேண்டும் என்று பட்டருக்கு நியமனம் பண்ணிவிட்டு பரமபதித்து விடுகிறார். சில நாட்கள் கழித்து எம்பாரும் அவருக்கு இவருக்கு வேண்டிய பட்டருக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் அருளி செயல்களை எல்லாம் உபதேசித்து எம்பார் பரமபதித்து விடுகிறார். இப்பொழுது பட்ட எம்பார் பரமபதிக்கும் போது பட்டரிடம் ஒரு வார்த்தை சொல்றார். பட்டரே, நீர் பெருமாளுடைய பிள்ளையாக வளர்ந்தவர். ஏன் கூரத்தாழ்வானுடைய பிள்ளை தான் பட்டர். எம்பெருமா நம்பெருமாளுடைய சன்னதியில் தொட்டில் கட்டி வளர்ந்தவர். நம்பெருமாளுடன் பேசும்போது ஒரு தடவை உள்ளே போகும்போது நம்பெருமாள் வெளியே போகணும்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து உள்ளவான்னு சொன்ன உடனே நான் உன்னை வெளியே போகணும்னு சொன்னேன், திரும்ப உள்ளவான்னு சொல்கிறேன், இது ரெண்டுக்கும் உன்னுடைய மனசில் தோன்றின எண்ணம் என்னன்னு கேட்டார். அப்போ சொன்னார் பட்டர், குழந்தை சுவாமி, நீங்கள் என்னை வெளியே போகணும்னு சொன்னப்ப நான் உங்களை நம்பெருமாளாகவும் தாயாராகவும் நினைத்தேன். உள்ளவான்னு சொல்லும்போது ஆண்டாளா ஆண்டா என்னுடைய ஆழ்வாளாகவும் ஆண்டாளாகவும் நினைத்தேன் என்றார். அப்போ பெருமாள் சொன்னார், என்னை நீ பெருமாளாக நினைக்க வேண்டாம், ஆழ்வானாகவும் ஆண்டாளாகவுமே நினைச்சுக்கோனார். அதாவது தாயார் தகப்பனாராக என்னையே நீ நினைத்துக்கொள் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு பெருமாள் வந்து பட்டருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தவர். அதை சொல்லி சொன்னார், பட்டரே, நீர் பெருமாளால் அங்கீகரிக்கப்பட்டவர், பெருமாளை தாயார் தகப்பனாக ஏற்றுக்கொண்டவர் என்ற ஒரு இதில் ஒரு இருமாப்பு வந்துடக்கூடாது. வைஷ்ணவர்களை அரவணைத்து நீங்கள் செல்லணும்னு சொல்லி சில அறிவுரைகளை சொல்லி எம்பெருமானார் சொன்ன விஷயத்தை ஞாபகப்படுத்தி வேதாந்தியை நம்முடைய மார்க்கத்துக்கு அழைத்து இந்த வைஷ்ணவ தரிசனத்தை நடத்தி கொள்ளணும்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு எம்பார் பரமபதித்து விடுகிறார். அவருடைய எம்பாருடைய சகோதரரை வைத்து அவருடைய காரியங்களை நடத்துகிறார் பட்டர். பட்டர் கொஞ்ச நாள் நிர்வகித்து கொண்டு இருக்கும்போது இப்போருக்கு நினைவு வருகிறது. அருளி செயல்கள் எல்லாம் உபன்யாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் நினைவு வந்து வேதாந்தி மேல்நாட்டிலே இருக்கிறாரே, அவரை பற்றி அவரை நம்முடைய மார்க்கத்துக்கு கொண்டு வருவதற்காக என்ன பண்ணணும், ஒரு வைஷ்ணவரை அனுப்பி நீங்கள் போய் பார்த்து கொண்டு வாருங்கள்னார். அந்த அந்தணர் அங்கே போய் மேல்நாட்டிலே போய் வேதாந்தியை சந்திக்கிறார். வேதாந்தியை சந்தித்து விட்டு வேதாந்தியிடம் சொல்கிறார், ஸ்ரீரங்கத்தில் பட்டர் என்று இருக்கிறார், அவர் விஷய ஞானம் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய பிரபாவங்களை சொல்கிறார்.
சொல்லிவிட்டு இங்கு வந்து திரும்ப வந்து ஸ்ரீரங்கம் வந்து பட்டரிடம் வேதாந்தியை பற்றிய விஷயங்களை, அவருடைய பிரபாவங்களை சொல்கிறார். எல்லா சாஸ்திரங்களையும் கற்றவராக இருக்கிறார், நல்லா இருக்கார், அவரை பற்றிய விசேஷித்து சொல்கிறார். அப்போ பட்டர் சொல்கிறார், எல்லாம் தெரியுங்கிறீங்களே, அவருக்கு திருநெடு தாண்டகம் தெரியுமான்னு கேளுங்கோ அப்படின்னாராம். இவர் போய் வேதாந்தியிடம், எங்கள் பட்டருக்கு திருநெடு தாண்டகம் தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார்னார். இவர் திருநெடு தாண்டகம்னு அப்படி ஒரு நூலையே நான் கேள்விப்பட்டதில்லையே அப்படி என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு சரி பார்ப்போம் என்று விட்டு விடுகிறார். இப்பொழுது வாத போருக்காக அவரை வாதத்தில் வென்று நம்முடைய சம்பிரதாயத்துக்கு கூட்டு வரணும். இவர் வேற சம்பிரதாயத்தில் இருக்கார் வேதாந்தி. அவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்குள்ளே வசிஷ்டாத்வைதத்தில் கொண்டு வரணும்னு சொல்லி புறப்படுகிறார். புறப்பட்டு திருநாராயணபுரம் போகிறார். அங்கே திருநாராயணபுரத்தில் அனந்தாழ்வான் இருக்கார். அவர் இவரை மாறத்தழுவி வரவேற்று உபசரித்து விட்டு, அவர் வேதாந்தியை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அவரை நம்ம மார்க்கத்துக்கு கொண்டு வரணும், நல்ல ஞானஸ்தர், ஆனால் அவர் வேற மார்க்கத்தில் இருக்கார், அவரை நம்முடைய சம்பிரதாயத்துக்கு கொண்டு வந்தால் நமக்கு ரொம்ப உபயோகப்படுவார். எம்பெருமானாருடைய நியமனத்தை நீங்கள் நிறைவேற்றுறதில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அவருக்கு சகல மரியாதையோடு, ஏன்னா அவர் சன்னியாசி, பட்டருக்கு பல்லாக்கில் ஏற்றி அவரை வாதிடுவதற்காக சகல மரியாதையோடு அனுப்பி வைக்கிறார். இவர் அங்கே மேல்நாட்டுக்கு போய் அந்த ஊருக்குள்ளே நுழையும் போது அங்கே ஒரு அந்தணர் வருகிறார். எதிர்த்தாப்புல கேட்கிறார், நீங்கள் இவ்வளவு ஆ ஆரவாரத்தோடு போகிறீங்களே, என்ன விஷயம்னு. வேதாந்தியோடு வாதப்போர் செய்ய போகிறார் எங்களுடைய பட்டர்னு பட்டருக்கு முகமன் சூரி எல்லாரும் பட்டர் வருகிறார்னு சொல்லி அவருக்கு துதி பாடிக்கொண்டு போகும்போது அந்த அந்தணர் தடுத்து நிறுத்தி, நீங்கள் வேதாந்தியை சந்திக்க முடியாது, வேதாந்தியானவர் பெரிய செல்வந்தர், அவருக்கு இரண்டு மனைவிகள், அவர் கிட்டத்தட்ட ஒரு ராஜ்ய பரிபாலனை மாதிரி பண்ணி கொண்டு இருக்கிறார். நீங்கள் அவரை சந்திக்கணும்னா, வாதப்போருக்கு போகணும்னா உங்களை வழியிலேயே உங்களை அவரை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற புலவர்கள் உங்களை வழிமறித்து உங்களை திருப்பி அனுப்பி விடுவார்கள். ஆகவே நீங்கள் இந்த இந்த கோலத்தில் போனால் நீங்கள் அவரை சந்திக்க முடியாது. அவர் தினமும் எல்லாருக்கும் விருந்து கொடுத்து விட்டு எல்லாருக்கும் அவருடைய இல்லத்திலே எல்லாருக்கும் விருந்து கொடுத்து விட்டு அப்புறம் தான் சாப்பிட போவார். ஆகவே நீங்கள் அவரிடம் சாதாரண வேஷ வேடத்தில் போனால் தான் அவரை சந்திக்க முடியும்னு சொல்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வேடத்தை எல்லாம் களைத்து விட்டு சாதாரண ஒரு பிராமணனாக பட்டர் போகிறார். சம்பிரதாயத்துக்காக என்ன அளவுக்கு இறங்கி போயிருக்காங்கிறத நினச்சி பார்க்கணும். அங்கே உள்ளே நுழைந்த உடனே எல்லாரும் சாப்பாடெல்லாம் அறுத்து இவர் எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் சாப்பிட போவார். வைஷ்ணவர்களுக்கு, அதாவது இவர்களுக்கு அதிதிகளுக்கு போஜனம் பண்ணிட்டு தான் அவர் சாப்பிட போவார் வேதாந்தி. அவர் பார்க்கிறார். பார்த்த உடனே சாப்பாடு ஆயிடுத்தான்னு கேட்கிறார். அப்போ பட்டர் சொல்கிறார், நான் இந்த பிச்சைக்காக வரவில்லை, உம்மோடு தர்க்க பிச்சைக்காக வந்தேன்னார். இவருடைய முகத்தில் உள்ள தேஜஸையும் தைரியமாக தன்னிடம் தன்னந்தனியாக உங்களோடு தர்க்கம் பண்ண வருகிறேன் என்று கேட்ட உடனே இவர் கேட்கிறார், நீர்தான் பட்டரோனர். என்ன ஏற்கனவே இவர் கேள்விப்பட்டிருக்கார் அவரை பற்றி. நீர்தான் பட்டரோ என்று கேட்டார். இதற்கு மேலே நம்ம மறைக்க முடியாது என்று சொல்லி, ஆம், ஸ்ரீரங்கத்தில் இருந்து வந்திருக்கிற பட்டர் நான் தான். வாதப்போர் தொடங்குகிறது. ஒன்பது நாட்கள் அவரோடு வாதம் பண்ணுகிறார். ஒன்பதாவது நாளிலே இவர் நம்பெருமாளை நினைத்து கொண்டு பல்வேறு பிரமாணங்களை கூறி வாதிலே ஜெயிக்கிறார். வேதாந்தியானவர் உடனே, சுவாமி, நீங்கள் மனுஷ உருவத்தில் இருந்தாலும் சாட்சாத் நம்பெருமாள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி சரணாகதி பண்ணி என்னை நீங்கள் உங்களுடைய சிஷ்யராக ஏற்றுக்கொண்டு அனுகிரகிக்கணும்னு சொல்கிறார்.
பட்டர் அவரை தம்முடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு, நீர் சில உபதேசங்களை கூறி நீங்கள் நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை, வசிஷ்டாத்வைதத்தை நீங்கள் இங்கே இருந்து கொண்டு நடத்தி கொண்டிருங்கள் என்று சொல்லி அவரை நியமித்து விட்டு உடனே அதற்குள் தனக்குரிய பரிவாரங்கள் எல்லாம் வந்து சேருகிறது. அதில் ஏறி ஸ்ரீரங்கத்தை நோக்கி போய்விடுகிறார். இவர் வழக்கம் போல தன்னுடைய அன்னதானங்களை நடத்தி கொண்டு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் விஷயங்களை உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் இவர் ஸ்நானம் செய்ய போகிறார். அப்பொழுது இரண்டு பிராமணர்கள் வருகிறார்கள் சாப்பாட்டுக்காக. அந்த பொழுது இவருடைய இவருக்கு இரண்டு மனைவியர்கள். அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள், அவர் ஸ்நானம் செய்ய போயிருக்கிறார், ஆகவே நீங்கள் காத்திருங்கள்னு சொல்கிறார். வேதாந்தி திரும்பி வந்து பார்த்த உடனே இவர்கள் சாப்பிடாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் கோபம் வருகிறது. இப்படி அதிதிகளை போஜனம் பண்ணாமல் இப்படி விட்டு விட்டாயே என்று சொல்லி, அப்படி என்றால் இந்த இல்லறம் என்பது நம்முடைய சம் நம்முடைய ஆத்ம ஞானத்துக்கு இடையூறாக இருக்கிறது என்று கூறி தன்னுடைய சொத்துக்களை மூன்று பங்காக பிரித்து இரண்டு மனைவிகளுக்கும் இரண்டு பாகங்களை கொடுத்துவிட்டு பாக்கி இருக்கக்கூடிய ஒரு பாகத்தை எடுத்துக்கொண்டு நேர திருவரங்கம் வருகிறார். பட்டருடைய திருவடிகளிலே அந்த சொத்துக்களை சமர்ப்பித்து, சுவாமி, நான் இனிமேல் உங்களோடு இருந்து கொண்டு இந்த சம்பிரதாயத்துக்கு என்னால் ஆன காரியங்களை செய்கிறேன் என்று கூறி அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்குகிறார். அவரை வாரி அணைத்து, நீர் நம்ஜீயர் என்று சொல்லி அன்று முதல் அவர் நம்ஜீயர் என்று பெயரிட்டு அவரை தன்னுடைய தனக்கு தெரிஞ்ச அருளி செயல்களை எல்லாம் மறுபடியும் எல்லாவற்றையும் சொல்லி அவரை தன்னுடைய சிஷ்யனாக அங்கீகரித்து பட்டரானவர் நம்முடைய வைஷ்ணவத்தை நிர்வகித்து வந்தார் என்ற அளவோடு இன்று நிறைவு செய்து, அடுத்த வாரம் பட்டருடைய நிர்வாகத்திலே அவருடைய சிஷ்யர்களாக வந்து நம்முடைய சம்பிரதாயத்தை வளர்த்தவர்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரும் பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரொம்பாவாய் வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யழியார் செஞ்சிரங்க அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை ஐங்கமலத் தன்னரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை எங்கே பரிசுரைப்பார் தீரிரண்டு மால்வரை தோள் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறும் பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.